பேருக்கு நீங்க வந்து சார் வேணான்னு சொல்லி நீங்க வந்து எஸ்ஐஆர் வேணாம்னு சொல்லிட்டு நீங்க எதிர்க்கிறீங்க நீங்க அப்புறம் ஏன் வந்து கல அளவுல வந்து உங்க கட்சிக்காரர்களை முடிக்கி விட்டு எஸ்ஐஆர் பணிக்கு வந்து நீங்க வந்து கள்ள ஓட்டு சேருங்க இறந்தவங்க ஓட்டு நீங்க வந்து அப்படியே வச்சுருவீங்க ஏன் சொல்றீங்க நீங்க நீங்க புறக்கணிச்சுட்டு போங்க நாங்க வந்து எஸ்ஐஆர் பணிகளை நாங்க எங்களை ஈடுபடுத்திக்கல அப்படின்னு புறக்கணிச்சு போனோம் ஆனா ஒப்புக்காக ஒரு சாக்கு போக்குக்காக எஸ்ஐஆர் எழுத்து விட்டு முழுக்க முழுக்க எஸ்ஐஆரை வந்து எஸ்ஏஆர் வந்து தீவிரமா அமல்படுத்துகின்ற கட்சி வந்து திமுக ஏன்னா அந்த ரெட்டை விடம் பாருங்க இப்படிப்பட்ட ரெட்டை விடம் வெளியில சொல்றது ஒண்ணு கல அளவில் செய்யறது ஒண்ணு என்னமாதான் எது எப்படி இருந்தாலும் தேர்தல் ஆணையம் இன்னைக்கு பாத்தீங்கன்னா இன்னைக்கு வந்து ஆட்சி அதிகாரம் இன்னைக்கு திமுக கையில இருக்கிறதுனால எல்லா மாவட்ட ஆட்சித்தலைவருக்கும் இன்ஸ்ட்ரக்ஷன் அதே போன்று எல்லா சென்னை பொறுத்தவரை மாநகராட்சி அவர் ஆணையரா இல்ல மாவட்ட செயலாளர் அவரு ஒரு திமுக மாவட்ட செயலாளர் போல அவரை பொறுத்தவரை பாத்தீங்கன்னா இந்த இரண்டு மாவட்டத்திலே அமைச்சர்கள் இருக்காங்க அந்த பேச்சை கேட்டுட்டு அந்த எஸ்ஏஆர் பணியை வந்து அந்த பணியை வந்து சிதைக்கின்ற வகையில் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா அவங்க வந்து வேண்டுமென்ற இன்னைக்கு வந்து கள்ள அதாவது இருநூறு பேர் நீக்கிறது கிடையாது இன்னைக்கு குடிபெருந்தூர் பேர் நீக்கிறது கிடையாது அதே போல் வந்து கள்ள ஓட்டை வந்து அதிகமாக சேர்க்கிறது இந்த பணிகளில் வந்து முழுமையான அளவுக்கு ஆயத்த வந்து அவர்கள் செய்ய வேண்டும் என்று சொல்லி வாய்மொழி உத்தரவாக இன்றைக்கு பிறப்பிக்கப்பட்டு அதுக்கு வந்து இந்த மாநகராணைய செயல்வடிவு கொடுப்பது ஜனநாயகத்தை சீர்குலைக்கின்ற ஒரு செயல் எனவே தான் ஜனநாயகத்தை சீர்குலைக்கின்ற செயலை எந்த காரணத்தை கொண்டு அனைத்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அனுமதிக்காது என்ற தான் இன்றைக்கு ஒரு ஜனநாயக ரீதியான இந்த ஆர்ப்பாட்டம் இன்றைக்கு செய்திருக்கின்றது இந்த ஆர்ப்பாட்டம் ஏன் குறிக்கிட்டு இந்த ஆர்ப்பாட்டம் இந்த ஆர்ப்பாட்டத்தை பொறுத்தவரை எவ்வளவு எழுச்சி நீங்கள் அவ்வளவு எழுச்சி இருக்கு இந்த ஆர்ப்பாட்டத்துக்கு பிறகு அது இன்னும் சில இருக்கின்ற நாட்களில் ஒழுங்கா இந்த மாநகராணையர் தேர்தல் ஆணையம் சொல்லுகின்றபடி அது அறிவுறுத்தலின்படி அவர்கள் கடமை செய்யணும் செய்ய தவிரனா அதற்குற விளைவுகளை இன்னும் கிட்டத்தட்ட ஒரு நாலு மாசம் எலெக்ஷனுக்கு இருக்கு அது வீண்டு நாங்க தான் வருவோம் வந்தால் அவருடைய பாடு பெரும்பாடாகிடும் அது மட்டும் வந்து அவருக்கு தெரிஞ்சுக்கலாம் நல்லது இன்னைக்கு வந்து ஆட்சி வந்து அதிகாரம் இருக்கின்றதுனால ஒரு மாவட்ட செயலர் போல ஆணையம் நடக்கக்கூடாது ஒரு ஜனநாயக ரீதியாக ஒரு நேர்மையாக தான் இன்றைக்கு எல்லோருடைய கேள்வி கூட அதுக்கு ஏற்ற வகையில் சென்னை மாநகர ஆணையர் வந்து இனியாவது கீழே இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்து நியாயமாக செய்யுங்க அப்படி நாளைக்கு எல்லாம் போயிடுவாங்க எல்லாம் இன்னைக்கு என் வீட்டுக்கு என்ன அரெஸ்ட் பண்ண வந்தாங்க எட்டு போலீஸ் ரெண்டு ஐபிஎஸ் ஆஃபீஸர் மூணு இன்ஸ்பெக்டர் ஒரு ஏ ரெண்டு ஏசி ஒரு கான்ஸ்டபிள் இன்னைக்கு என்னாச்சு இன்னைக்கு நாலரை வருஷம் ஹை கோர்ட்டுக்கோ ஹியூமன் ரைட் கமிஷனுக்கோ இன்னைக்கு அழிஞ்சிட்டு இருக்காங்க இன்னைக்கு இன்னைக்கு அதனால ஒன்று தெரிஞ்சுங்க அது போல இன்னைக்கு சொல்லிட்டு வாங்க வாய் மூலியா ஆனா நீங்க தான் மாட்டுவீங்க அதனால மாட்டாம இருக்கணும்னா நேர்மையா எலெக்ஷன் கமிஷன் சொல்றபடி நீங்க கேட்டு செல்பா படிக்க ஒரு ஃபார்ம் ஒரு துப்புரவு பணியாளர் ஒரு ரெண்டாவது படிச்சவங்க ஒரு அஞ்சாவது படிச்சவங்க இவங்க போடுறதா பல்கா வந்து என்ன பண்ணுறது அவங்ககிட்டதை பிடிங்கிட்டு போயிட்டு ஒரு இடத்துல உட்கார வச்சு அவங்கள வந்து கம்பல் பண்ணி இதெல்லாம் இப்போ அந்த வாக்கை நீக்கக்கூடாது அவள் இருக்க மாட்டான் நீக்கக்கூடாதுன்றாங்க போனான் அதையே நீ அதை அப்படியே விட்ருங்கன்றாங்க இது எப்படி ஜனநாயகமாகாது அதை இந்த மாதிரியான ஒரு அநியாயத்தை இன்னைக்கு அரங்கேற்றதை கண்டிப்பாக வந்து நாங்கள் வேடிக்கை பார்க்க மாட்டோம் கண்டிப்பாக இதற்குரிய பதிலை வந்து நிச்சயமாக இந்த தேர்தல் இருக்கின்ற அவர் தான் செயல்படுத்துகிறவர் இந்திய தேர்தல் ஆணையத்துடைய தமிழ்நாடு தேர்தல் ஆணையத்துடைய நம்ம அவருடைய அறிவுரை ஏற்று செயல்படுத்துகிறவர் அவர் தன்னுடைய கடமையிலிருந்து அவர் வந்து செயல்பட தவறினால் நிச்சயமா அதனுடைய விளைவுகளை அவர் சந்திக்க நேரிடும் என்பது எச்சரிக்கையாக நாங்கள் இந்த நேரத்துல ஆர்ப்பாட்டத்தின் மூலமா சொல்றோம் பணிகளை வந்து நாம் தமிழர்கள் திமுக மட்டும் வந்து எதிர்க்கல நாம் தமிழர் தாவேக்கா கூட எதிர்க்கிறாங்க அந்த கட்சிகளுக்கு நீங்க என்ன சொல்ல அதாவது நாங்க எங்களை பொறுத்தவரை நான் வந்து உதாரணம் சொன்னேன் ரேண்டமா வந்து இப்ப வந்து பாத்தீங்கன்னா எல்லா தொகுதியிலும் மாவட்ட செயலர் பாலகங்க இருக்காரு அதே போல பாபு இருக்காரு எல்லா மாவட்ட செயலும் சென்னை மாவட்டம் எல்லாமே எடுத்தோம் பத்து பத்து தொகுதி எடுத்தோம் நான் கேட்குறேன் அந்த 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 கட்சிகளை கேட்கற பத்து பூத்தை எடுத்தோம் கூட அவங்க டெஸ்ட் பண்ணிட்டோம் அவங்களுக்கு கீழ் லெவலில் பிஎல் டூ இருக்காங்க பிஎல் டூ எடுத்து பத்து தொகுதி பத்து பூத் எடுத்து சொல்லுங்க அதாவது வாக்குச்சாவடி பூத்துனா பாகம் பூத்து வாக்குச்சாவடி அந்த பத்து பூத் எடுத்து அதுல எவ்வளோ டெத் இருக்காங்க எவ்வளோ ஸ்டிஃப்ட் இருக்காங்க விலாசம் தெரியாத இருக்காங்க அந்த கணக்கு எடுத்து பாருங்க அந்த கணக்கு எடுத்து பார்த்தீங்கன்னா இவங்கெல்லாம் எத்தனை வருஷமா இருக்காங்க இருபது வருஷமா இருக்காங்க அவங்க ஓட்டில் யார் போடுறது திமுக தான் போடுது அது வந்து இருக்கணுமா அதான் நான் வந்து இந்த ஆதரிக்கணும்னு நான் கேட்குற கேள்வி எனவே தான் எங்களை பொறுத்தவரை நாங்கள் ஏன் ஆதரிக்கிறோம் வெளிப்படை தன்மை இருக்கணும் தான் ஆதரிக்கிறோம் வே செக் பண்ணோம் ஒரு ஒரு தொகுதியிலையும் பார்த்தா இப்போ என் தொகுதியில் பார்த்தா பத்து பத்தில் ஆயிரத்தி எழுநூறு ஓட்டு திருவிக்கா நகரில் பார்த்தோன்னா எழுநூற்றி முப்பத்தஞ்சு ஓட்டு இறந்தவங்கள இதெல்லாம் எடுக்கலை இதெல்லாம் எடுக்கணும்னு தானே சொல்கிறோம் இருக்கணும் ஓட்டை கொடுப்பா இல்லாதவங்க இல்லாத சேவை இறந்தவங்களுக்கு எதுக்கு ஓட்டுறது அப்போ இதை வந்து பாத்தீங்கன்னா அவங்களே வந்து ஒவ்வொரு கட்சியும் அவங்களுடைய பிஎல்ஏ டூ மூலமாக பத்து பூத் எடுத்து பத்து பூத் எடுத்து செக் பண்ணிட்டு அதன் பிறகு வந்து அவங்களுடைய கருத்தை சொல்றோம் இருபது வருஷமா இருக்காங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி பதினாலு ரெண்டாயிரத்தி பதினாறு ரெண்டாயிரத்தி பத்தொன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு இந்த காலகட்டத்தில் அதிமுக தானே ஆட்சியில் இருந்தது அவங்க தாங்க தேர்தல் ஆணையத்துக்கும் ஆட்சிக்கும் சம்பந்தம் இருக்கா தேர்தல் ஆணையம் வந்து ஒரு இண்டிபெண்ட் பாடி நல்ல கீழ் அருமையானு கேட்டீங்க தேர்தல் ஆணையம் இண்டபெண்ட் பாடி அந்த அது வந்து பொதுவாக பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு வருஷம் நான் ஏற்கனவே என்ன சொன்ன முன்னாடி கருத்து ஒவ்வொரு தடவையும் நாங்கள் வந்து தேர்தல் ஆணையத்தில் சொல்றோம் சம்மர் ரிவிஷன் அப்போ எங்களை கூப்பிடுவாங்க உடனே சொல்லுவோம் பாருங்க செத்தவங்களை நீக்குங்க இறந்தவங்க இது இல்லாதவங்க தேவையில்லைங்க லிஸ்ட்ல எல்லாரையும் வந்து விளாசமே இல்லாத அவங்களா இருக்காங்க நீக்குங்க ஸ்பெஷல் சம்மர் ரிவிஷன் தீவிர சுருக்குமடுத்து அப்போ வந்து மீட்டிங் போடுவாங்க ஆல் பார்ட்டி அப்பவும் சொல்லுவோம் இது வந்து இப்ப நாங்க இல்ல இது வந்து இருபது வருஷமா சொல்லிதான் இருக்கிறோம் பிரகாஷ் பதினஞ்சு வருஷத்துக்கு மேல செய்யல நாங்க இப்ப கேக்குறது செஞ்சு இந்த மாதிரி ஒரு வெளிப்படை தன்மையோட ஒரு வாக்காளர் பட்டியல் கொடுங்க தான் கேக்குறேன் எங்க நாங்க மாநில அரசு அதிகாரம் அது கேக்குறது பார்த்தா மாநில அரசு அதிகாரத்துக்கு உட்பட்ட விஷயம் கிடையாது இது செய்ய வேண்டியது இந்திய தேர்தான் நாம சொல்லுவோம் சிவடங்கால ஊதும் சங்க நான் என்ன பண்ண முடியும் இல்ல இல்ல அப்படி நீங்க வந்து இல்ல அந்த மாதிரி நீங்க வந்து கருத்து எடுத்தா தப்பு அது நான் நியாயப்படுத்தி சொன்னேன் இல்ல எதுக்காக எஸ்ஐஆர் அது அந்த கேள்வியை முதல்ல வந்து நீங்க வந்து கேட்டது நல்லது ஏன்னா நாட்டு முகம் தெரியலாம் பாஜக ஆதரிப்பதனால் மட்டும் நாங்க ஆதரிக்கல நாங்க எங்களை பொறுத்தவரை பார்த்தா ஒரு வெளிப்பட தன்மையோட ஒரு பட்டியல் இருக்கணும் வாக்காளர் பட்டியல் அதுக்கு வந்து இப்போ இந்த ஸ்பெஷல் இன்டர்ன் சர்வீஸ் வந்து உதவியா இருக்கும் எனவே இதான் நான் சொன்னோம் எதுக்காக சொன்னோம் ஒரு தொகுதியும் பார்த்தா பதினைஞ்சாயிரத்திலிருந்து இருபதாயிரம் பேர் வந்து இறந்தவங்க வீடு விலாசம் தெரியாதவங்க இங்க ரெண்டு ஓட்டு வச்சிருக்கோம் இப்படிலாம் இருக்கும்போது அவங்களாம் அந்த தொகுதியில் ஓட்டில் இருக்கணுமா தான் நாங்க அது இந்த ரிவிஷன் பண்ணி டிராப்டர் ரிலீஸ் பண்ணுங்க அப்பதான் வந்து அதனுடைய எத்தனை பேர் வந்து நீக்கப்பட்ட எத்தனை பேர் தெரியும் இன்னொன்று ரிவிஷனும் இருக்குல்ல இப்போ வந்து பாத்தீங்கன்னா இதோட முடிவு கிடையாது அப்பீல் இருக்கு உங்கள் ஓட்டு இல்லைனா நீங்கள் நாலாம் தேதிக்கு பிறகு ஒன்பதாம் தேதி லிஸ்ட் ரிலீஸ் பண்ணுவாங்க டிசம்பர் ஒம்பது டிராஃப்ட் டிராஃப்ட் லிஸ்ட்டு வரைவு வாக்காளர் பட்டியல் ஆமா ஆமாம் வரைவு வாக்காளர் பட்டியல் வரைவு வரைவு வாக்காளர் பட்டியல் இது இல்லைப்பா வரைவு தான் வரைவு வாக்காளர் பட்டியல் ஏன்னா எங்கிட்ட சொல்கிறீங்களே வரைவு வாக்காளர் பட்டியல் அந்த வரைவு வாக்காளர் பட்டியல் வந்து வெளியிடும் போது அப்போ வந்து ஓட்டு அவங்களுக்கு இருக்கா இல்லையான்னு தெரியல அதுக்குள்ளேயே நோய் கஞ்சி மாதிரி இருக்குது நொத்தி கஞ்சி மாதிரி குதிக்கிறீங்க குறை நிறைகூடம் வந்து தள்ளும்போது குறைகூடம் கூத்தாட மாதிரி கூத்தாடிட்டுருங்க வானத்துக்கு பூமி குதிக்கிறீங்க ஏன்னா கள்ள ஓட்டை நம்பிடுறது திமுக எனவே தான் அந்த வகையில் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு தான் வந்து திருடனுக்கு தேல் கொட்டின மாதிரி இது ஆகி போச்சு இது உண்மை செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்ம வேதா நியூஸ் டைம்ஸ் சேனலை லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க கமெண்ட் பண்ணுங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க அப்போதான் நாங்கள் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல வரும்